நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாளும் உழைத்தவனை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா.
மாண்புமிகு முதலமைச்சர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். காலகாலமாக மாத்தூர் தொட்டிப்பாளையம் இருந்தது. அந்த மாத்தூர் தொட்டிப்பாளையத்திற்கு பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரை நீங்கள் சூட்ட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக வேண்டுகோளை வைக்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த பாலத்தில ஆண் உயர சிலை, பிரம்மாண்டமான சிலையை பெருந்தலைவர் காமராஜருக்கு வைக்க வேண்டும். தோழமை கட்சி வைக்கின்ற கோரிக்கை மாண்புமிகு முதலமைச்சரிடம் இந்த கோரிக்கை தான். இந்த கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும்.
நாகர்கோயிலும் கன்னியாகுமரியும் கைவிடவில்லை என்ற ஒரு மிகப்பெரிய வரலாற்று சதாப்தத்தை நிறைவேற்றிய இந்த மண்ணில் பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்ல வேண்டும் என்றால், கொலை செய்ய முயற்சியவர்களும் கொலை செய்ய வேண்டும் என்று துடித்தவர்களும் பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளை இன்று கொண்டாடுகிறார்கள் என்றால் எவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க தலைவர் நம்முடைய தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். எல்லோரும் கொண்டாடலாம், கொலை செய்ய முயற்சியவர்களும் கொண்டாடலாம், அவரை கொல்ல துடித்தவர்களும் கொண்டாடலாம். ஆனால் அவர்கள் சொந்தம் கொண்டாட முடியாது. சொந்தம் கொண்டாடுவதற்கு ஒரே இயக்கம் காங்கிரஸ் பேரியக்கம். பெருந்தலைவர் காமராஜரை யார் வேண்டுமானாலும் கொண்டாடி போகட்டும், சொந்தம் கொண்டாடுபவர்கள் காங்கிரஸ் பேரியக்க தோழர்கள் மட்டும்தான் அவரை சொந்தம் கொண்டாட முடியும். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சொந்தக்காரர், காங்கிரஸ் பேரியக்கத்தில் உள்ள அனைவருடைய ஊனிலும் உறவிலும் அவர் உள்வாங்கியிருக்கின்ற மாபெரும் தலைவர். அப்படிப்பட்ட தலைவருக்கு இன்று நாம் பிறந்த நாள் விழாவை, அவருக்கு பிடித்த மண், வரலாற்று ரீதியாக அரசியல் ரீதியாக அவரை தாங்கிய மண் கன்னியாகுமரி மாவட்டத்தில இன்று இந்த பிறந்த நாளை நாம் எடுத்திருக்கிறோம்.